Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு Abirami Sekar அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா இந்த மாதம் எல்லா கிரகங்களுமே ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இந்த மாதம் பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் சிம்மராசிக்கு வர்றார். சூரிய பகவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு வர்றார். செவ்வாய் பகவான் இந்த மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் கன்னி ராசியிலேருந்து துலா ராசிக்கு போகிறார். இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ரெண்டு ரெண்டு ராசியில இந்த மாதம் சஞ்சரிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நிறைய அப் அண்ட் டவுன், ஏற்ற இறக்கங்கள் என்பது இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி பார்க்கிற போது முதல்ல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் சஞ்சரிக்கிறார். முதல்ல மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகூலம் அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. ஸோ லைஃப் நீங்கள் நிறைய லைஃப்பில் நிறைய படிக்கணும்னு நினைக்கிறவங்க, லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை நிறைய பயன்படுத்திங்க. இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சோர்ஸஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிங்க அத்தனை பேருக்கும் பதினாலாம் தேதிக்குள்ளே வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகளில் வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் நான்காம் இடத்துக்கு போகிறார். அப்படி இருக்கக்கூடிய காலங்கள்லாம் யாரெல்லாம் நீங்கள் வந்து லைஃப்பில் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சொந்தமாக இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் சோர்சஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய கல்வி எஜுகேஷனும் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பரவாயில்ல. யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க, எல்லாரும் இந்த மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம், சேல்ஸு, வருமானம், லாபம் இது அத்தனையும் உங்களுக்கு செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாயத்தால் உங்களுக்கு லாபம், மகசூல் இதெல்லாமே இந்த மாதம் பரவாயில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கார். அவரோடு சூரியன் புதன் எல்லாமே பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி ஜாயின் ஆகுறாங்க. அப்படி இருந்தாலே உங்கள் லைஃப்பில் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல் இது அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
அது இல்லாமல் ஐந்தாம் இடம் உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நல்லது நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் சுபகாரியங்கள் நடக்கும் குடும்பத்தில். அல்லது நீங்கள் ஏதாவது அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, எதிர்பாராத ஆலய தரிசனம் அல்லது தெய்வ தரிசனம், இது எல்லாமே ரிஷபராசியில் பிறந்தால் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ், உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் நிறையா உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பண வசதி, பொருள் வசதி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல. குரு பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல இருக்கார். பேச்சை யாரெல்லாம் தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமான ஏர்னிங் இதெல்லாம் இந்த மாதம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக குடும்பத்தில் ஒரு புது வரவு. ஸோ அது எதுவாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, அல்லது மருமகன் மருமகள் பேரன் பேத்தி, இப்படி ஏதாவது ஒரு வரவுகள் நமக்கு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள். அது இல்லாமல் எவ்வளோதான் இருந்தாலும் நம்ம ஏதோ ஒரு நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. வேலை இருக்கா அப்படின்னு நம்ம மெயினாக பார்க்குறோம். உங்களுடைய வேலை இருக்கா அப்படின்னா இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஜாப் ஓரளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். அது வரைக்கும் வேலையில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வேலையில், உங்களுடைய கரியரில், உங்களுடைய ஜாபில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இல்லைன்னா வேலையில் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுக்கான அங்கீகாரம் என்பது, ரெக்கக்னைஸ் என்பது பெரிய லெவலில் இல்லை. நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பெருசாக இருந்தாலும் உங்களுக்கு வேறவங்க அதுக்கு பெயர் புகழ் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. எவ்வளவு நீங்கள் எஃபர்ட் எடுத்தாலும் ஸோ ரெக்கக்னைஸ் கம்மி. அதனால் உங்களுடைய கரியரில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு வேலையை வர்றது அல்லது இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதெல்லாம் இந்த மாதம் பொறுமை நிதானமாக செய்யுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நான் உங்களுக்கு பெரிய உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு வேலையில் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இந்த மாதம் பெருசாக இல்லை. அதனால் கரியரை பொறுத்த வரைக்கும் ஜாபில் யாரெல்லாம் இருக்கீங்களோ கவனம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருசாக ஹியூஜாக பெரிய லெவலில் கடன் இருக்குங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது இல்லாமல் இந்த மாதம் எப்போ எனக்கு கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா செப்டம்பர் பதிமூணுக்கு அப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்லை அந்த காலகட்டங்களில். ஆனாலும் கூட இந்த மாதம் பொதுவாகவே இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எந்த உயர்ந்த பதவியில் ஜாபில் இருந்தாலும் உங்கள் வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை, அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப் அப்படிங்கிறது தான் இருக்குது.
அதெல்லாமே இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ்மே நார்மலாக தான் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் சஞ்சரிக்கிறார். அஞ்சுன்னா உங்களுடைய பணம் லாக் ஆகிறது, ஆறுன்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ரிட்டர்ன் கிடைக்காத சூழ்நிலைகள் இது இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள், இது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஆர் பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் பொருந்தும். ஸோ இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் கணவர் அல்லது மனைவி ரெண்டு பேருடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய எட்டாம் இடத்தை சனி குரு பகவான் சேர்ந்து பார்க்குறாங்க. இந்த பார்வை நீங்கள் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அது இல்லாமல் யாருக்காவது பெருசாக கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வராத சுச்சுவேஷன், இது எல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் நான் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அல்லது ட்ரேடிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், எல்லாமே பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பெருசாக நான் விட்டதை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இந்த மாதம் இல்லை. எவ்வளோ லோ பட்ஜெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு நல்லது. அது ஷேரோ எதுவாக இருந்தாலும் சரி. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உங்களுடைய துறைகளில் நல்லதொரு ஏற்றம், புகழ், முன்னேற்றம் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. வருமானங்களும் உங்களுக்கு நார்மலாக இருக்கும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. பப்ளிக் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது பெருசாக நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ஃபேவரபுளாக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க அல்லது சகோதரி இருக்காங்க அப்படின்னா அவர்களால் நன்மை, பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் ஃபேவரபுளாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஃபே கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய ஜாபில் கவனமாக இருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் எல்லா விஷயத்துலையும் பார்த்து பண்ணுங்கள். இந்த மாதம் யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸு குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ முருகனுடைய வழிபாடு, அதெல்லாமல் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ விநாயகருடைய தரிசனம், இது ரொம்ப முக்கியம். வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் வழிபாடு தயவு செய்யுங்க, நல்லாயிருக்கும்.